அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தேர்தல் கள நிலவரம் குறித்து நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்காங்க. வாங்க அவரோட பேசுவோம். வணக்கம் சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி நீலகிரி.
ம்.
இந்த நீலகிரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில கள நிலவரங்களை பார்க்க இருக்கிறோம்.
ம்.
அந்த சட்டமன்ற தொகுதிகள் வந்து பவானிசாகர், உதகமண்டலம், கூடலூர் தனி, குன்னூர், மேட்டுப்பாளையம், அவினாசி தனி.
ம். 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 ம்.
இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில தான் நம்ம நிலவரங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்களை ஒப்பிட்டு பார்த்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்கிறத சொல்றதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில நீலகிரி தொகுதியில வெற்றி பெற்றவர் வந்து திமுக கட்சியை சேர்ந்த ஆ ராசா வெற்றி பெற்றிருக்கிறாரு. இங்கு வந்து அவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு என்ற ஒரு
ம். பெரம்பலூர்ல இருந்து நீலகிரி போனதுல இருந்து தொடர்ந்து அங்கதான் ஜெயலலிதா ஜெயிச்சிட்டு இருக்கிறார்.
தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக ஆ ராசா வந்து நாலு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
பாஜகவுல எல் முருகன், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவுல வந்து லோகேஷ் தமிழ்ச்செல்வன் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
நாம் தமிழர்ல ஆர் ஜெயக்குமார் வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கிறாங்க.
அடுத்து சட்டமன்ற வாரியாக கள நிலவரங்களை பார்க்கலாம். முதல்ல பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி நிலவரத்தை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பவானிசாகர் தொகுதியில அதிமுகவின் சார்பில் வந்து பண்ணாரி அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
சிபிஐயிலிருந்து பி எல் சுந்தரம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
திமுக கூட்டணியில.
ஆமா, திமுக கூட்டணியில தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுக இங்கு வாங்கிய வாக்குகள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம், திமுக எண்பத்தி மூணாயிரம், நாம் தமிழர் எட்டாயிரம், மக்கள் நீதி மய்யம் நாலாயிரம்.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா பதினாறாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள்: திமுக தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், அதிமுக ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக வந்து நாலாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்தில் வாங்கியிருந்தா நல்லதா இருந்திருக்கும்.
ஆமா,
இது அதிமுக சட்டமன்றத்துல குறைஞ்சு இங்க நாடாளுமன்றத்துல ஒரு நாலாயிரம் ஓட்டு கூடுதலா ம்.
ஆமா நாலாயிரம் வாங்கியிருக்கிறாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பவானிசாகர் தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் நமக்கு வாய்ப்பு திமுக வாய்ப்புள்ள தொகுதி.
ம். தெரியுது தெரியுது வாய்ப்புள்ள தொகுதி திமுக. ம்.
அடுத்து உதகமண்டலம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து இரா கணேஷ் வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாஜகவுல எம் போஜராஜன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
திமுக அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ஆயிரம் ம். ம்.
அதிமுக அறுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூடுதலாக ஐயாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதியில திமுக அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக இருபதாயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ஆக்சுவலா இந்த உதகமண்டலம் வந்து பிஜேபிக்கு கொஞ்சம் ஃபேவரான தொகுதி போல.
ஆமா,
கொஞ்சம் அவங்களோட ஓட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்குது.
அதிகமா
ஏன்னா அந்த எல்முருகன் வந்து ரொம்ப நாளாவே அது ஒர்க் பண்ணிக்கிட்டு இந்த ஆறு சட்டம், அந்த உதகமண்டல நீலகிரிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில புகார் பெட்டிகள் வச்சு மனு வாங்கி அதெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
பணி பண்ணிட்டு இருக்காரு. அதான் ம். ஆமா, பிஜேபியோட பிஜேபியோட வெற்றி வந்து நீலகிரில இருந்து தொடங்குவாங்கிற மாதிரிலாம் பெருசா பேசிட்டு இருந்தாங்க.
பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப அதனால வந்து பிஜேபி கொஞ்சம் இந்த தொகுதியை கேட்கும், சட்டமன்றத்தை கூட இந்த தொகுதியை கேட்க வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது.
கேட்கலாம், ஆமா.
சரிங்க சார்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம், ம்.
ஆஹ் இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து ஏழாயிரம் வாக்குகள் வந்து
இருந்தாலும் திமுக கூட்டணி வந்து ஓட்டை வாங்கியிருக்கு, வாங்கி கொஞ்சம் கூடுதலா வாங்கி திமுக வாய்ப்பான தொகுதி தான்.
வாங்கி- கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உதகமண்டல தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்தது கூடலூர் தனி அஹ், சட்டமன்ற தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தொகுதியில அஹ், சட்டமன்ற தொகுதியில அதிமுக பொன் ஜெயசீலன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அஹ், திமுகவுல வந்து எஸ் காசிலிங்கம் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள், அஹ், திமுக அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் தமிழர் வந்து ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி நூற்று எழுபத்தி மூணு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள்: அதிமுக அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், அதி திமுக அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், அதிமுக பத்தொன்பதாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூடுதலாக இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது.
ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து பிஜேபியால தான் அந்த பொன் ஜெயசீலன் ஜெயிச்சிருக்கிறார்.
ஆமா, ஜெயிச்சிருக்கிறாரு.
ம், அவரோட ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்கிறாரு அவரு. இங்க ஏன்னா பிஜேபி தான் ஓட்டு கொஞ்சம் அதிகமா வாங்கியிருக்கு, இந்த கூடலூர்லயுமே வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம், சரிங்க சார். அதிகமா இருக்கு தெரிவிக்குது. ம்.
அடுத்து குன்னூர் சட்டமன்ற தொகுதி நிலவரம்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு குன்னூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த க ராமச்சந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவை சேர்ந்த வினோத் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
திமுக இங்கு அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் சட்டமன்ற தொகுதியில நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலா பெற்று ஜெயிச்சிருக்காங்க. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் குன்னூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள்: திமுக அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக இருபதாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இங்கு கூடுதலாக பெற்ற வாக்குகள் பதினையாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா தான் வாங்கியிருக்காங்க. ம். ம்.
ஆனதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குன்னூர் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
வாய்ப்பு இருக்கு இருக்கு. ம்.
அடுத்த சட்டமன்ற தொகுதி மேட்டுப்பாளையம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றவர் வந்து அதிமுகவை சேர்ந்த ஏ கே செல்வராஜ்.
ம்.
தோல்வி அடைந்தவர் வந்து திமுகவில் பி ஆர் சண்முக சுந்தரம்.
ம்.
இங்கு பதிவான வாக்குகளின் விவரம் அதிமுக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக ஒரு லட்சத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள்: திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக அதிகம் பெற்ற வாக்குகள் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதல் கூடுதலாக தான் ஏடிஎம்கே உள்ள வந்திருக்கு.
ஆமா ஆமா உள்ளார வந்திருக்குது.
ம். இது வந்து ஏடிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேட்டுப்பாளையம் தொகுதியில அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்கிறது.
வாய்ப்பு தெரியுது. ம்.
அடுத்து அவினாசி சட்டமன்ற தொகுதி, இது ஒரு தனி தொகுதி.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவினாசி சட்டமன்ற தொகுதியில அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் முன்னாள் பேரவைத் தலைவராக இருக்கக்கூடிய தனபால் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ஜெயிச்சு. ம்.
திமுகவின் சார்பில் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் இரா அதியமான் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுக பெற்ற வாக்குகள் விவரம் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்குகள், திமுக அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள், அமமுக எட்டாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
அதிமுக அதிக அதிகமானலாம் ஜெயிக்க வேண்டிய ஒரு ஜெயிக்கணும் அவங்க.
ஆமா
ஆனா வந்து பெரிய அளவுல ஓட்டு அவங்களுக்கு ஷேர் ஆகல போல இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
தனபால் ஜெயிச்சிருக்கிறாரு அவரு. ம். சரிங்க சார்.
தனபால் வந்து ரெண்டாவது முறையா இருக்கிறாரு, சட்டப்பேரவை தலைவராக இருக்கிறாரு.
முக்கியமான ஆளு தான். ஆமா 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 முக்கியமான முக்கியமான ஆள்.
அவர் ஒரு ஒரு விஐபி அவரு.
ம். இருந்தாலும் ஒரு கட்சியோட தலைவர் அதிகமானங்கிறவரு, அந்த அருந்ததியர்களுக்காக வந்து ஆஹ் உழைக்கிறவர், அவங்களுக்கு சலுகைகள்லாம் திமுக ஆட்சியில நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க.
ஆமா, உழைக்கிறவர், பெற்று தந்திருக்கிறார் பெற்று தந்திருக்கிறாரு போராட்டம்.
அப்ப அதனால அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி அது அந்த இடத்துல.
ஆமா
பட் ஆனா இருந்தாலும் ஆஹ் நம்ம தனபால் வந்து கொஞ்சம் அடிச்சு விளையாண்டுருக்காரு போல இருக்கு.
ஆமா.
ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா அவினாசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவினாசி
ம். ம்.
மக்களவை தேர்தலில் அவினாசி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் திமுக எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக வந்து மக்களவை தேர்தலில் மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது.
இப்போ தனபால் வாங்கின ஓட்டு எல்லாமே போயிருச்சு. இந்த அதாவது எம்பி தேர்தலை விட்டு லூஸ் பண்ணிட்டாங்க அவங்க.
ஆமா, லூஸ் பண்ணிட்டாங்க.
திமுக கொஞ்சம் ஓரளவுக்கு முன்பணி இருந்து இருந்திருக்கு.
திமுக கொஞ்சம் விழிப்பா இருந்து
பட் ஆனா இது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமாங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா தான் இருக்கு.
ஆமா,
ஏன்னா அங்க தனபால் இருக்கார்ல, திருப்பி அவர் தான் நிப்பார் அவரு. இப்ப இதே மாதிரி வேகத்துல இருந்தா திமுக வாய்ப்பு.
ம் ம் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருப்பூர் அவினாசி தொகுதியில திமுக திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
அது ரொம்ப ஒரு நூலிலை வெற்றி தான் இருக்குது இருக்குது.
ம். இருக்குது. ஆமா ஆமா ஆமா. ஏன்னா அவங்க வந்து தனபால் நிக்கிறப்ப நேரடியாவே அவர் பழைய மாதிரி வேலை செஞ்சாருன்னா என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா,
சரிங்க சார்.
அதனால நீலகிரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பவானிசாகர், உதகமண்டலம், கூடலூர் தனி, குன்னூர், அவினாசி என ஐந்து தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
மேட்டுப்பாளையம் தொகுதியில வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது என்பதுதான் நமக்கு கள நிலவரமாக இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ம். சரி. ம்.
அதனால மீண்டும் ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியினுடைய நிலவரங்களை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.